Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நான் சந்திக்க இருப்பவர் congress கட்சியின் செய்தி தொடர்பாளர் iniyan robert அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
மத்தியில என்டிஏ கூட்டணி தலைமையில ஆட்சி அமைந்த பிறகு இந்தியா கூட்டணிக்கு ஒரு முதல் வாய்ப்பாக இந்த சபாநாயகர் குறித்தான அந்த இஷ்யூ கையில எடுத்திருக்கிறாங்க. குறிப்பா சபாநாயகர் பதவியை நிதிஷ்குமார் அவர்களும் chandrababunaidu அவர்களும் கேட்பதாக ஒரு தகவல் இருக்கு. அதை பாஜக மறுப்பதாகவும் தகவல் இருக்கு. இந்த சூழ்நிலையில congress கட்சியை சார்ந்த ராஜஸ்தான் முன்னாள் முதல்வர் ashokgehlot அவர்களுடைய பதிவும் சரி, ஆம் ஆத்மி எம்பி ஒருவருடைய பதிவும் சரி, chandrababunaidu அவர்களுக்கும் நிதிஷ் அவர்களுக்கும் சபாநாயகர் பதவியை கொடுப்பதற்காக இந்தியா கூட்டணி எம்பிக்களுடைய ஆதரவு கண்டிப்பாக இருக்கும்னு ஒரு செய்தி பரவுது இல்லையா? இந்த சபாநாயகர் குறித்தான விவாதங்கள் இப்போ தொடங்கியிருக்கு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, உங்களுக்கு நிதிஷ்குமார் அவர்களோ அல்லது சந்திரபாபு நாயுடுவோ இந்த கூட்டணியில இணையும் போதே பொதுவெளியில என்ன பேசப்பட்டதுன்னா, அவர்கள் வந்து இந்த கேபினெட்ல அமைச்சரவையில முக்கிய துறைகள்ல பங்கு வகிக்க கூடும் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது, உங்களுக்கு சபாநாயகர் பதவியும் இதுல ஏதோ ஒரு கட்சிக்கு வழங்கப்படும்னு சொன்னாங்க. ஆனா அதிர்ச்சியாக கொடுக்கப்பட்ட எழுபத்தி ரெண்டு அமைச்சர்கள்ல வெறும் பதினோரு அமைச்சர்கள் தான் இந்த இரண்டு கட்சிகளுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதுவும் எந்த பெரிய கேபினெட் அமைச்சரும் கிடையாது, ஒரு ஒருவர் தவிர. அப்போ உங்களுக்கு bjp அரசு எந்த அளவுக்கு வந்து ஒரு டாமினண்டாக அமைச்சரவையில வந்து அமைச்சரவை உருவாக்குவதில் ஈடுபட்டிருக்காங்கன்றதை புரிந்து கொள்ள முடியும். இப்ப அடுத்த ஒரு வாய்ப்பு இந்த இரண்டு கூட்டணி கட்சிகளுக்கும் ஜேடியுக்கும் உங்களுக்கு இந்த டிடிபிக்கும் இருக்கிற ஒரே வாய்ப்பு என்னன்னா, தங்கள் கட்சியை சார்ந்த ஒருவரை சபாநாயகர் அமர வைப்பது என்பது அவங்க கட்சியினுடைய பலத்தை நிரூபிப்பது. இதுதான் அவங்களுடைய பார்வையாக இருக்கும். ஆனா bjp இதுக்கு மறுபடியும் ஒத்து வரல. நாங்க ஏற்கனவே சொன்னதுதான், bjp க்கு இந்த கூட்டணி ஆட்சி நடத்த தெரியாது, கூட்டணி கட்சிகளுடன் நட்போடு செயல்பட தெரியாது, வராதுன்னு நாங்க முதல்ல சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அதனுடைய வெளிப்பாடா தான் இன்றைக்கு ஒரு உரசல் ஏற்பட்டிருக்கிறது. அப்போ உங்களுக்கு சபாநாயகர் பாஜகவை சார்ந்தவர் தான் வருவார் அப்படின்னா நிச்சயமாக டிடிபியும் ஜேடியும் உங்களுக்கு எதிர்குரல் எழுப்பும் என்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன் இங்க இது முக்கியமா இருக்குன்னா, இப்ப சபாநாயகருடைய இந்த பதவி ஏன் முக்கியமாக இருக்குன்னா, மூன்று முக்கியமான காரணங்களை நாங்க பார்த்தோம். சபாநாயகர் தான் அந்த அவையினுடைய ஒரு ஹீரோவாக கதாநாயகன செயல்பட போகிறார். அவர் எடுப்பதுதான் சட்டமாக இருக்க போகிறது, அவர் எடுக்க போவதுதான் இறுதி முடிவாக இருக்க போகிறது. அந்த அடிப்படையில நாளைக்கு அரசியலமைப்பு சட்டத்தை திருத்த வேண்டும் என்றாலும் அந்த பெரும்பான்மையை ஒப்புதளிக்க போவது சபாநாயகர் தான். நாளைக்கு எதிர்கட்சிகள் ஏதாவது குரல் கொடுக்குறாங்க, எதிர்த்து குரல் கொடுக்குறாங்க அப்படின்னா சபாநாயகர் நினைத்தா அவங்க வெளியே தூக்கி போடலாம். அதே மாதிரி கட்சிகளை பிளவுபடுத்துவது, கட்சிகளை உடைப்பது பாஜகவினுடைய பரம்பரை நோக்கமாகவே இருக்கிறது. அந்த அடிப்படையில நாளைக்கு ஒரு ஒரு எதிர்ப்பு அலையோ ஒரு எதிர்ப்பு கூட்டணியோ ஒரு கட்சிக்குள்ளேயே, இந்த கூட்டணி கட்சிக்குள்ளேயோ எழுப்பி அதன் மூலமாக ஆட்சி தக்க வைக்கிறதுக்கு bjp முயற்சி செய்யலாம், அது குதிரை பேரத்துல ஈடுபட முயற்சி செய்யலாம். அப்பொழுதும் இந்த சபாநாயகனுடைய நடவடிக்கை முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அப்ப இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சபாநாயகர் நாயகர் இந்த முறை ஒண்ணு இந்தியா கூட்டணி சார்பாக வர வேண்டும், அப்படி இல்லைன்னா இந்த இரண்டு கூட்டணி கட்சிகள் சார்பாக வர வேண்டும் என்றுதான் பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அப்பதான் இந்த அரசு சரியாக செயல்படும். இந்த அரசு சரியாக செயல்பட முடியாமல் போனதுக்கு காரணம் சபாநாயகர் மட்டும்தான் இருப்பார் எதிர்காலத்தில் என்ற பதிவு யாரும் சொல்லிடக்கூடாதுன்றதுல நாங்க தெளிவா இருக்கோம். அதனுடைய அடிப்படையில தான் ராஜஸ்தான் முதலமைச்சர் திரு ashokgehlot அவர்கள் எச்சரித்திருக்கிறார், நீங்க தெளிவாக முடிவெடுத்து உங்கள் சார்பாக ஒருவரை நீங்க ஒரு வேட்பாளரை நீங்கள் நியமிக்கணும், அதற்கு இந்தியா கூட்டணி கட்சிகள் ஆதரவு அளிக்கும் என்கிற ஒரு உறுதியும் அவர் சேர்த்து அளித்திருக்கிறார். இதுல ஆம் ஆத்மி கட்சி ஆதரவு கொடுத்திருக்காங்க. ஆம் ஆத்மி கட்சி சார்ந்த ஒரு எம்பி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நீங்க வந்து உங்க வேட்பாளர் நிறுத்துறீங்கன்னா இந்தியா கூட்டணி ஒருமித்த குரல்ல ஆதரவு அளிக்கும்னு சொல்லியிருக்காரு. அப்போ இன்னைக்கு இருக்கின்ற எண்ணிக்கை அடிப்படையில இன்னைக்கு இந்தியா கூட்டணிக்கு மட்டுமே இருநூத்தி ஐம்பது எம்பிக்கள் இருக்காங்க நாடாளுமன்றத்துல. அப்போ இருநூத்தி எழுபத்தி ரெண்டு சிம்பிள் மெஜாரிட்டி இருந்தாலே போதும், நிச்சயமாக நீங்க வந்து சபாநாயகர் வெற்றி பெற வைக்க முடியும். அந்த அடிப்படையில இன்னும் இருபத்தி ரெண்டு சீட் இருந்தாலே போதும், நீங்க இந்த சபாநாயகரை, அதாவது எதிர்கட்சிகள் விரும்புகின்ற ஒரு சபாநாயகரை கூட்டணி கட்சி ஆதரவோட அமைக்க முடியும் என்கிற சூழல் இருக்கு. அதன் அடிப்படையில நாங்க காய் நகர்த்தி இருக்கிறோம்ன்றதை புரிந்து கொள்ள முடியும்.
சபாநாயகர் குறித்து சபாநாயகருக்கு நிதிஷ் அவர்களுக்கு ஆதரவு கொடுப்பது இந்தியா கூட்டணியுடைய நோக்கம் வந்து சபாநாயகரை தொடர்ந்து மீண்டும் இந்தியா கூட்டணி ஆட்சியை கைப்பற்றும் என்கிற நோக்கில தான் அந்த ஆதரவுன்னு சொல்லப்படுது. இது ஒரு புறம் இருக்கு. இதற்கு முன்னாடி வாஜ்பாய் காலத்திலேயே தெலுங்கு தேசம் கட்சியை சார்ந்த ஒருவர் சபாநாயகர் இருந்தாரு. அதுக்கப்புறம் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த ஒருவர் சபாநாயகர் இருந்தாரு. இந்த முறை modi அவர்கள் இந்த உள் விவகாரங்கள் எல்லாம் புரிந்து கொண்டு சபாநாயகர் பதவியை விட்டுக் கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்ல, நீங்க அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க, அவங்க ஒத்த கால தான் நிப்பாங்க. சபாநாயகர் பதவி bjpக்கு வேணும்னு நினைப்பாங்க. அதற்கு தான் அதற்காக தான் தெலுங்கு ஆந்திராவை சார்ந்த புரந்தேஸ்வரியை வந்து களமிறக்குவது தகவல் வந்திருக்கு. புரந்தேஸ்வரி வந்து சந்திரபாபு நாயுடுடைய மைத்துனி. அதன் அடிப்படையில குடும்பத்துக்குள்ளேயும் பிரச்சனை, மாநிலத்துக்குள்ளேயும் பிரச்சனை ஏற்படுத்த முடியுமா? ஏன்னா bjp பிரச்சனை பண்ணி தான் பதவி பெற முயற்சி செய்வாங்க. அந்த அடிப்படையில புரந்தேஸ்வரியை தூண்டி விடுவதும் அவர்களை சபாநாயகரை நிறுத்தி வைக்க வேண்டும் என்கிற இந்த இந்த வியூகங்கள் எல்லாம் அது நோக்கி தான் செல்கிறது. அப்போ அந்த மாதிரி ஒரு சூழல்ல இந்தியா கூட்டணி என்பது இந்த சபாநாயகர் தேர்தல்ல எதிர்கட்சியினுடைய ஒற்றுமையை நாம் புரிந்து கொள்ளலாம். எதிர்கட்சிகள் இந்த ஒற்றுமையே இல்ல, அவங்க பிரிஞ்சிடுவாங்க, அவங்க உடைஞ்சிருவாங்க, அவங்களால அரசாங்கத்தை நடத்த முடியாது அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டு தொடர்ச்சியா வைக்கப்படுவது இந்தியா கூட்டணினால். அப்போ அப்படிலாம் கிடையாது, நாங்க ஒருமித்த குரல்ல பிரதிபலிப்போம், ஒருமித்த குரல்ல நாங்க பேசுவோம் என்பதற்கு இந்த சபாநாயகர் தேர்தல் ஒரு மிகப்பெரிய உதாரணமாக மாறப்போகிறது. ஒருவேளை சபாநாயகர் தேர்தல்ல இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்றால், இந்தியா கூட்டணியின் ஆதரவோட ஜேடியூவோ இல்ல டிடிபி எம்பிக்களோ யாராவது ஒருத்தர் சபாநாயகர் வருவார் என்றால் நிச்சயமாக ஆட்சி மாற்றம் நடக்க நடப்ப நடக்கும் என்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த அதன் அடிப்படையில நாங்க ஏற்கனவே சொன்னதான், இந்த ஐந்தாண்டு காலம் நிச்சயமாக நரேந்திர modi யால் நிறைவேற்றவே முடியாது.
இவர் வாஜ்பாய் மாதிரி கிடையாது, வாஜ்பாய் மாதிரி ஒரு சுமூகமாக போக்கை கடைபிடிக்கக்கூடிய தலைவர் நரேந்திர modi அல்ல, இவருடைய ஈகோவை டச் பண்ணுவாங்க. ஜேடியூவும் டிடிபியும் நரேந்திர modi ஈகோ டச் பண்ணாங்கன்னா modi எந்த எல்லைக்கும் போவாரு, டிடிபியை உடைப்பாரு, ஜேடியூ உடைப்பார், உடைச்சு ஒரு ஒரு பகுதி எம்பிக்களை தங்களுக்கு ஆதரவு எம்பிக்களாக மாத்திக்கொண்டு ஆட்சி நடத்தலாம்னு திட்டமிடுவாங்க. இது நிச்சயமாக அந்த கட்சிக்குள்ள மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்தும். அதனால அந்த கட்சிகள் வந்து ஜாக்கிரதையாக ஒரு வேட்பாளர் நிறுத்தி இந்தியா கூட்டணி ஆதரவோட நீங்க வந்து இப்ப சபாநாயகரை நம்ம வந்து வெற்றி பெற வைக்கிறோம் என்றால் அது வந்து எதிர்கட்சிகளின் ஒற்றுமையா இருக்கும். எதிர்காலத்திலையும் சரி, ஆட்சி மாற்றம் தேவைப்பட்டாலும் சரி, எல்லாமே இந்த நாட்டின் நலனுக்கு நடைபெறும்ன்றதுல எந்த மாற்று கருத்தும் இருக்காது யாருக்கும்.
இந்த சபாநாயகர் குறித்தான அவசியம் கண்டிப்பாக chandrababunaidu அவர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இதற்கு முன்பு அவருடைய ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆறு எம்பி இருந்தாங்க, அதுல நாலு பேர் பாஜகவுக்கு போனதையும் அந்த அனுபவத்தையும் அவர் உணர்ந்திருப்பாரு. ஆனா முக்கிய அமைச்சர் பதவி, அந்த கேபினெட் அமைச்சர் பதவி, முக்கிய துறைகள் வந்து chandrababunaidu அவர்களும் சரி நிதிஷ் அவர்களும் சரி ஒதுக்கப்படலை. ஆனாலுமே அவர்கள் இருவரும் வந்து தொடர்ந்து ஒரு மௌன நிலையிலே இருக்கிறாங்க. பாஜகவுக்கு எதிராக ஒரு வலுவான குரல் கொடுக்கவே இல்லை இல்லையா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நீங்க இந்திய வரலாறுல இந்த கூட்டணிகள் உடைவது அல்லது இந்த அதிருப்தி எல்லாமே அமைதியிலிருந்து ஆரம்பிக்கும். ஒரு மகிழ்ச்சியான தருணம் தான் ஆரம்பிக்கும் போது மகிழ்ச்சியா ஆரம்பிக்கலாம். இப்ப நீங்க ஆந்திர மாநிலத்துடைய சட்டமன்ற பதவியேற்பு விழா, முதலமைச்சர் பதவியேற்பு விழாவில கூட modi போயிருந்தாரு. ஒரு மகிழ்ச்சியான தருணம் அது, கட்டி அணைத்துக் கொண்டுதான் ஆரம்பிச்சாங்க. ஆனா எல்லா விதமான அரசியல் நிகழ்வும் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. அந்த அடிப்படையில இந்த அமைதிக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு ஒரு ஏக்கம் இருக்கிறது, ஒரு வருத்தம் இருக்கிறது, ஒரு கோபம் இருக்குன்னு நீங்க புரிஞ்சுக்கணும் இந்த அமைதிக்கு பின்னாடி. அப்போ அவங்க பொறுமையா இருக்கிறாங்க. bjp எப்படிப்பட்ட கட்சின்னு இவங்க ரெண்டு பேருக்கும் தெரியும், நிதிஷ்குமாருக்கும் தெரியும், நாயுடுக்கும் தெரியும். bjp எப்படிப்பட்ட கட்சி, எந்த மாநில கட்சி அழிக்கும், எப்படி கட்சி உடைக்கும்ன்ற எல்லா சித்து விளையாட்டுகளும் தெரியும். அதன் அடிப்படையில மிகவும் ஜாக்கிரதையாக காய் நகர்த்துறாங்க. அப்போ சபாநாயகர் எங்க கிட்ட இருந்தா வரணுன்றதுல மிக தெளிவா இருக்கிறாங்க. அதுல நான் அதுல நான் ரொம்ப தெளிவா இருக்கேன். chandrababunaidu ஒரு காலமும் அவர் சபாநாயகர் பதவி விட்டுக் கொடுக்க மாட்டார். இப்ப இப்ப யாருக்குள்ள காம்ப்ரமைஸ் வர வேண்டியதுன்னா நிதிஷ்குமாருக்கும் chandrababunaiduக்குள்ள யாருடைய வேட்பாளர் வரப்போறான்னு இவங்க ரெண்டு பேரும் தான் பேசி முடிவு பண்ணணும். bjp யில தலையிடுறதுக்கு அவசியமே இல்லை. ஏன்னா bjp முழுக்க முழுக்க தன் கட்சியை சார்ந்தவர் தான் வருவர் வர வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். அப்படி பண்ணாதான் அவங்க சித்தாந்த வெற்றி அடைய செய்யும். bjp யோட சித்தாந்தத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றால் bjp யை சார்ந்த ஒரு வர வேண்டும். அது bjp தெளிவா இருக்கும். அதன் அடிப்படையில நாம தான் உஷாரா இருக்கணும், ஜாக்கிரதையா இருக்கணும்ன்றது அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அந்த அடிப்படையில அவங்க ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காவே இருப்பாங்க, இறுதி மூச்சு வரைக்கும் போராடுவாங்கிறது என்னோட நம்பிக்கையாக இருக்கும். ஏன்னா கேபினட்லயும் ஏமாற்றப்பட்டிருக்காங்க, அமைச்சரவையிலையும் மிகப்பெரிய ஏமாற்றத்தை வந்து அதை கட்சி சந்திச்சிருக்காங்க. நம்ம பார்த்தோம், நம்ம பெரிய பதவிகள் எதுவுமே இல்லை, உள்துறை இல்ல, நிதித்துறை இல்ல, வெளியுறவுத்துறை இல்ல, எந்த துறையும் நான் எதிர்பார்த்ததே இல்லை. ஏன்னா கூட்டணி கட்சின்னு கூட்டணி எங்க எங்க ஆதரவு நடக்கக்கூடிய கட்சி, இந்த ரெண்டு கட்சியும் இல்லைன்னா bjp அதிகாரத்துக்கு வந்திருக்க முடியாது.
அப்ப அப்படி நீங்க இருந்துகிட்டு ஒரு கூட்டணி கட்சி நீங்க இப்படி நடத்துவீங்களா? நீங்க உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, ஐக்கிய முற்போக்கு கூட்டணி, டாக்டர் மன்மோகன் சிங் தலைமை ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில கூட்டணி கட்சிகளுக்கு, திராவிட முன்னேற்ற கழகமோ பாட்டாளி மக்கள் கட்சியோ இடதுசாரிகளுக்கோ எல்லாருக்குமான முக்கியத்துவத்தை சமமாக கொடுத்திருந்தாங்க. ஒருபோதும் எந்த கட்சியும் நாங்க வந்து அவமரியாதை செஞ்சதே கிடையாது. அப்ப அந்த மாதிரி ஒரு ஒரு கூட்டணி ஆட்சியை modi யால கொடுக்க முடியுமா? நிச்சயமா முடியாது. அவருக்கு வராது, அவருக்கு தெரியாது. அதனால அதனாலதான் சொல்றோம், இந்த ஐந்து ஆண்டுகள் ஆட்சி நிலைக்காதுன்னு நாங்க திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
பாஜகவுக்கு இந்தியா கூட்டணி சிக்கல் ஒரு புறம் இருக்கு, தன்னுடைய கூட்டணி கட்சிகளுக்குள்ளேயே ஒரு சிக்கல் இருந்தாலும் பாஜகவுடைய தாய் அமைப்பான அந்த rss இருந்து எதிர்ப்பு குரல்கள் வருது இல்லையா? தொடர்ந்து இந்த rss உடைய முக்கிய தலைவர் சொல்றாரு, ராமருக்கே இவர்களுடைய ஆட்சி பிடிக்கல, அகங்காரத்தின் ஒரு ஆட்சி, அதனாலதான் இருநூத்தி நாற்பதுலேயே சுருக்கிட்டாரு, இது போன்ற விமர்சனங்கள் வைக்கிறாரு. முக்கியமா modi வந்து தீவிரமான மதவெறுப்பு பிரச்சாரங்கள்ல ஈடுபட்ட இருபது தொகுதிகளிலும் தோல்வியை சந்திருக்கிறது பாஜக. இதுவும் ஒரு முக்கிய ஃபேக்டரா பார்க்கப்படுது. இந்த rss உடைய எதிர்ப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது ஒரு பச்சை நாடகம். முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிற மாதிரி ஒரு பச்சையான நாடகத்தை bjp யும் rss நடத்துது. இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் என்பது rss எதிரான தேர்தல். rss உடைய சித்தாந்தம் வெற்றியடைந்ததா தோல்வியடைந்ததா என்று நடத்தப்பட்ட தேர்தல். எங்க தலைவர் rahulgandhi ஒருபோதும் bjp எதிரியா பார்க்காதீங்க, rss சித்தாந்தத்தை எதிரியா பாருங்கன்னு பேசினார். அப்போ இந்த தோ தேர்தல்ல bjp தோற்றது என்பது rss சித்தாந்த தோல்வியாக தான் பார்க்கணும். அப்ப அந்த தோல்வியிலிருந்து தப்பிச்சு ஓடுறதுக்காக rss என்ன சொல்லுதுன்னா, இது bjp யினுடைய தோல்வி, நாங்க தோக்கல, எங்களுக்கும் bjp க்கு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டு எடுக்கிறாங்க. இது வந்து மறைஞ்சுக்கிறது, தோல்வியிலிருந்து மறைஞ்சுக்கிறது, பதுங்கிக்கிறது. இது rss புதுசல்ல. இது எழுபது ஆண்டு கால இந்திய வரலாறுல bjp எப்பொழுதெல்லாம் தோற்கிறதோ அப்ப rss போய் பதுங்கிக்கும், bjp எப்பெல்லாம் வெற்றி பெறுகிறதோ அப்ப rss வெளியில வரும். இப்ப நான் என்ன கேட்கிறேன், bjp நடைமுறைப்படுத்துகின்ற படுத்த போகின்ற அவங்க சித்தாந்தம் சார்ந்த ஆர்டிகல் முன்னூத்தி எழுபதோ சிஏஏஓ அல்லது வந்து உங்களுக்கு யூனிஃபார்ம் சிவில் கோடோ இதெல்லாம் யாருடைய திட்டம்? இதெல்லாம் இது வந்து வெளிப்படையா சொல்ல முடியுமா? இதெல்லாம் rss கனவு திட்டங்கள். ராமர் கோயில் கட்டுவது முதற்கொண்டு rss கனவு திட்டங்கள். நீங்க ஒரு பக்கம் திட்டத்தை அமல்படுத்துவீங்களா? கேட்டா எங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லுவீங்களா நீங்க? அப்போ rss rss சார்ந்த உறுப்பினர்கள் பிரச்சாரம்னு சொல்றாங்களே, இவங்கெல்லாம் போன தேர்தல் யார் ஓட்டு போட்டிருப்பாங்க? திமுகவுக்கு தான், congress கட்சிக்கா, பிசிகே தான். இவங்க எல்லாரும் ஓட்டு போட்டது bjp க்கு தான். அதாவது ஓட்ட bjp க்கு போட்டு வந்து இங்க வந்து எங்களுக்கும் bjp க்கு சம்மந்தம் இல்லாத நாடகம் மாறுறது மிகப்பெரிய அயோக்கியத்தனம். இது வந்து தெளிவா புரிஞ்சுக்கணும். இது ஒண்ணு. ரெண்டாவது, rss என்ன நினைக்குதுன்னா, bjp என்ன நினைக்குதுன்னா, bjp ஏதோ பார்ப்பனர்கள் அல்லாத கட்சி மாதிரியும் rss தான் பார்ப்பனர்களுடைய இயக்கம் மாதிரியும் ஒரு தோற்றத்தை கட்டமைக்க நினைக்கிறாங்க. அப்போ பிரதமர் நரேந்திர modi ஓபிசி பிரதிநிதி, எனக்கும் பிராமின்ஸ்க்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நாங்க பாருங்க ஒரு பழங்குடி சமூகத்தை பெண்ணை குடியரசுத் தலைவராக்கியிருக்கோம், ஒரு தலித்தரங்களுக்கும் இதுபடி ஆக்கியிருந்தோம், இது வந்து ஒரு பார்ப்பனர்கள் இல்லாத இயக்கம், இது எங்களுக்கும் பார்ப்பனர்களுக்கும் தொடர்பு தள்ளி வச்சிருக்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை கட்டமைக்க நினைக்கிறாங்க.
அப்ப நீங்க இன்னைக்கு இருக்கிற அமைச்சர்கள் எடுத்து பாருங்க, எழுபத்தி ரெண்டு அமைச்சர்கள்ல இருபத்தோரு அமைச்சர்கள் உயர் சாதியை சார்ந்தவங்க, இருபத்தி ஏழு பேர் ஓபிசி. கேட்கும் போது இருபத்தி ஏழு ஓபிசி இருக்கிறாங்களான்னு கேட்பீங்க. ஆனா இந்தியாவுல அறுபது விழுக்காடு ஓபிசிக்கு இருபத்தி ஏழு கொடுப்பீங்களா? ஆனா பத்து பர்சன்ட் இருக்கிற உயர் சாதிக்கு நீங்க இருபத்தோரு கேபினட்ல மினிஸ்டர் கொடுப்பீங்களா? அப்போ இதுதான் bjp rss கபட நாடகம்னு நாங்க சொல்றோம். அதனால இது இது வந்து மக்கள் நம்ப கூடாது, இதுல வந்து மக்கள் போய் இந்த வலையில சிக்கிடக்கூடாது. bjp bjp க்கு rss தொடர்பு இல்லப்பா, bjp வந்து தூய்மை அடைஞ்சு விட்டாங்க, புனிதமான கட்சி bjp என்கிற மாதிரியான போக்குல போய் சாமானிய மக்கள், பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட பழங்குடி சமூகம், பெண்கள் யாரும் சிக்கிடக்கூடாது என்பதுதான் எங்களுடைய பார்வையாக இருக்கு, நிலைப்பாடாக இருக்கு. rss தலைவர் என்ன சொல்றாரு, மோகன் பகவத் ஒரு லைன் சொல்றாரு, bjp காரங்க யாருமே வந்து அரகண்டா இருக்க மாட்டாங்க, சேவை மனப்பான்மையோட செயல்படுவாங்கன்னு சொல்றாரு rss காரங்க அப்படி சொல்றாரு. நாங்க என்ன கேட்கிறோம், குஜராத் கலவரம், காந்தி படுகொலை, சீக்கிய கலவரம், இந்தியாவில் நடைபெற்ற மலேகான் குண்டுவெடிப்பு, இதுல ஈடுபட்ட சம்பந்தப்பட்ட rss காரங்க எல்லாருமே வந்து மென்மையான போக்கு கடைபிடிச்சவங்களா, சேவை மனப்பான்மை பின்பற்றுவாங்களா? நான் என்ன கேட்கிறேன், மணிப்பூர்ல கலவரம் நடக்கும்போது அன்னைக்கு rss வாயை மூடிட்டு இருந்தது? அன்னைக்கு நீங்க வாயை மூடிட்டு இன்னைக்கு வந்துகிட்டு நாங்க மணிப்பூர் கலவரத்தை எதிர்ப்போம், அது தவறு என்பது யாரை ஏமாத்த பாக்குறீங்க நீங்க? அன்னைக்கு இந்தியாவே குரல் கொடுத்துச்சு, அன்னைக்கு வாயை மூடிட்டு இருந்தது bjp, rss. இன்னைக்கு வந்துட்டு நாங்க bjp கண்டனம் தெரிவிக்கிறோம், அது தவறு, தவறான போக்குன்னு பேசுறது எல்லாமே கபட நாடகம், மக்கள் ஏமாந்து விடக் கூடாது அப்படின்னு நாங்க பதிவு பண்றோம்.
இல்ல, மத்தியில என்டிஏ தலைமையிலான கூட்டணி ஆட்சிக்கு வந்த பிறகு modi தன்னுடைய இயல்பை மாற்றிக்கொள்வாரு, பழையபடி இருக்க முடியாதுன்னு எதிர்கட்சிகள் எல்லாமே சொன்னாங்க. ஆனா மீண்டும் modi தன்னுடைய இயல்புல தானே இருக்கிறாரு. குறிப்பாக நாட்டுல அவ்வளவு பிரச்சனை இருக்கு, மணிப்பூர் சொன்னீங்க, மணிப்பூர் பிரச்சனை இருக்கு, பல்வேறு பிரச்சனை இருக்கு. ஆனா பதவியேற்ற உடனேயே இத்தாலி போயிட்டாரு, ஜி செவன் மாநாட்டில் கலந்து கொண்டு அங்க போயிட்டு சொல்றாரு, இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா ஒரு வளர்ச்சியடைந்த நாடா இருக்கும்னு பல்வேறு தகவல்களை பேசிட்டே இருக்கிறாரு. இதெல்லாம் எப்படி?
இல்ல, நீங்க modi வந்து பத்து வருஷத்துலயே ஒண்ணும் பண்ணல, அதான் உண்மை. பத்து வருஷத்துல சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு ஒண்ணும் நடக்கல, திருப்பியும் ஒண்ணும் பண்ண போறது இல்ல. இப்ப இங்க பிரச்சனை என்னன்னா, rss கனவு திட்டங்களான இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமான எதிரான திட்டங்களை modi இல்லாமலேயே இந்த அரசு நடைமுறைப்படுத்தும். இப்ப நாம எதிர்க்க வேண்டியது modi யினுடைய முகமாக இருந்தாலும் இந்த அரசினுடைய நடவடிக்கை நாம் எதிர்க்க வேண்டியது இருக்கு. இந்த அரசு அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான, விழுமியங்களுக்கு எதிரான எந்த ஒரு சட்டத்தையும் திட்டத்தையும் கொண்டு வரும் என்றால் அதை நாம் எதிர்த்து ஆகணும். அப்போ modi வந்து அமைதியா இருக்காருன்னு சொல்ல முடியாது. அன்றைக்கு modi யினுடைய உண்மையான முகம் நமக்கு புரிய வரும். ஆனா என்னன்னா பிராக்டிக்கலா பேசணும்னா அது நடக்காது இந்த அஞ்சு வருஷம். ஏன்னா இந்த அஞ்சு வருஷம் உங்களுக்கு Nitishkumar dependent alliance, Naidu dependent alliance, இந்த அடிப்படையில தான் ஆட்சி நடக்க போகுது. அதனால modi rss கனவு திட்டங்கள் இந்த ஐந்து ஆண்டுகள் நடைபெறவே வராது. அதை நடைமுறைப்படுத்த முடியாதா அப்படின்னு குறைஞ்சபட்சம் சபாநாயகர் பதவியாவது நமக்கு வந்துராதா அப்படின்ற ஒரு சூழ்ச்சியில தான் ஈடுபடுறாங்க bjp புரிந்து கொள்ள முடியும். அதை எப்படியாவது விட்டுறக்கூடாது என்பதுதான் எதிர்கட்சியினுடைய நோக்கமாக இருக்கிறது இப்போதைக்கு.
நன்றி. நிறைய பயனுள்ள நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
Thank you sir. Thank you.